ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காய் கூட்டு செய்ய போகிறோம். இந்த புடலங்காய் கூட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பருப்பு போட்டு செய்ய போகிறோம். அதுவும் மண்சட்டிலேயே அரைச்சி வச்சு செய்ய போகிறோம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மண்சட்டியில் நம்ம ஒரு செம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாகணும். இப்போ அதுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா சூடாகட்டும் தண்ணி. இப்போ வந்து 150 கிராம் அளவு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பாசிப்பருப்பை நம்ம உள்ளக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பை நம்ம சேர்த்த பின்னாடி தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். 150 கிராம் பருப்புக்கு, பாசிப்பருப்புக்கு 5 பச்சை மிளகா, ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்து இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பருப்பு வந்து நல்லா முக்கால்வாசி இப்போ தான் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க நம்ம புடலங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கலந்துக்கலாம் பருப்போட. கலந்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேன், கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா இது கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ வந்து இதுக்கு ஊற்ற நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். இது மட்டும்தான், நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்கலை. ஒரு 5 போல் சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், 3 போல் காஞ்ச மிளகாய். இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா புடலங்காய் கூட்டு நல்லா பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கத இதை நம்ம சேர்த்துக்கலாம். இதிலோட நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கத நம்ம இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்ம புடலங்காய் கூட்டு. இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம புடலங்காய் கூட்டோட கலந்து விட்டுறலாம். இப்போ சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.